ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. ஓம் ஸ்ரீ பாபாஜி நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் என்னென்னமோ செய்கிறேன், நான் நிறைய தேடுறேன் குருஜி, நிறைய ஆன்மீகத்தை பற்றி தேடி போயிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு எல்லை இருக்குதா அப்படின்னா இது வரைக்கும் எனக்கு எல்லை இல்லை. இந்த எல்லையை நான் எப்படி உருவாக்கிறது, நான் எப்படி இந்த ஆன்மீகத்திலிருந்து வெளியே வர்றது, நான் இந்த ஆன்மீகத்தினுடைய தன்மையில் எப்படியெல்லாம் நான் சாதிக்க முடியும், அப்போ ஒரு மந்திரங்களுடைய சக்தி உண்டா, இல்லை இந்த பூமியில் கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நான் எப்படி அடைய முடியும், அதே மாதிரி நான் வந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறேன், அதை அடைய முடியுமா, அது மட்டும் இல்லை, நான் வந்து இப்போது என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய தரத்தை எப்படி உயர்த்திக்கிறது, நான் எப்படி கோடீஸ்வரன் ஆகிறது, நான் எப்படி நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் எப்படி சம்பாதிக்கிறது, தொழில் எப்படி நான் செய்கிறது, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் இல்லை குருஜி, எனக்கு வந்து உடம்புல மட்டும் பெரிய நோய் இருக்குது, என்னால் நோயை தீர்க்கவே முடியல, எங்கே போய் டாக்டர்கிட்ட பார்த்தாலும் இதுக்கு வந்து சொல்யூஷனே இல்லைன்னு சொல்கிறாங்க, இது எப்படி நான் தீர்த்துக்கிறது, இந்த நோயை எப்படி குணப்படுத்திக்கிறது, நான் இதிலிருந்து எப்படி வெளியே வர முடியும், என்னால் வர்றதுக்கு இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்கிறீங்களோ. அதாவதுங்க ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம மனம் நல்லா வந்து உங்களுக்குள்ளே வந்து உறுதியாகி உங்களுக்குள்ளே புரிய ஆரம்பிச்சிட்டா உங்கள் வாழ்க்கை ஈஸி. நீங்கள் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த உலகத்தில் வாழலின்னு வச்சுக்க, நீங்கள் எந்த உலகத்திலுமே வாழ முடியாது. நீங்கள் உங்களையே நீங்களே வந்து கீழே இறக்கி வச்சுக்கிறீங்க. உங்களை உயர்த்தத்துக்கு உண்டான தகுதியை நீங்கள் எடுத்துக்கல. நீங்கள் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்குள்ள ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி இந்த நானும் நம்மளுடைய உடம்புல எப்படி ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தாங்க அடுத்து நீங்கள் என்ன செய்யணுங்கிறது உங்களுக்குள்ள புரியும். மிகப்பெரிய ஆற்றல்கள் இருக்குதுன்னு சித்தர்கள் பல காலத்துக்கு முன்னே சொல்லிட்டு போயிட்டாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன பேசப்பட்டதுங்க. இன்னைக்கு நீங்க நினைக்கிறதெல்லாம் சர்வசாதாரண விஷயம். இந்த விஷயத்தை நீங்க அடையணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு யோகம் தான் வேணும். யோகங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, மூச்சை உங்களுக்குள்ள அடக்கி ஒரு விதமான சக்தியை உருவாக்கிறதாங்க யோகம். இந்த யோகத்தை நீங்க வந்து நம்ம மகாவதார் பாபாஜி கொடுத்துக்கிறாருங்க. அற்புதமான ஒரு யோகம் இதுதான் கிரியா யோகம். இந்த யோகத்தை நீங்க கத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியும். அதனால தயவு செய்து உங்க வாழ்க்கையை சீராகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதற்கு இந்த யோகம் அற்புதமான யோகம். இதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில் நீங்க என்ன வேணா செய்யலாம். உங்க நோய் எந்த மாதிரி நோய் இருந்தாலும் சரி, அதை குணப்படுத்தும்.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. டெய்லி 1 மணி நேரம் இந்த பயிற்சி. இந்த பயிற்சி செஞ்சால் உங்களுக்குள்ள என்னன்னு உங்களுக்கே புரியும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாங்கிறது உங்களுக்கே தெரியும். அதாவது நமக்குள்ள ஒரு பெரிய மெக்கானிசமே இருக்கு. இந்த மெக்கானிசம் வந்து கண்டபடி ஓடிட்டு இருக்குது. இந்த மெக்கானிசத்தை கண்டபடி ஓடுறத அதை சீராக அது எப்படி ஓட வைக்கிறீங்கிற ஒரு டெக்னாலஜி தாங்க இந்த யோகம். வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். நமக்குள்ள ஒரு மெக்கானிசம், இந்த மெக்கானிசத்தை வந்து சரியாக செயல்படுத்தி இதை ஒரு டெக்னிக்கலாக வந்து இதை திருப்பிடணும். அப்போ அது ஒரு டெக்னாலஜியோட ஓடும். அப்போ அது ஓடுச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய ஆள். இதுதாங்க உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சாதிக்க முடியும். உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வச்சுக்க முடியும். மகிழ்ச்சியாக வாழ முடியும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் கிடைக்குங்க. நீங்கள் வெளிநாடு சுற்றணும்னு ஆசைப்படுறீங்களா? சுற்றலாம். நீங்கள் பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வாங்கலாம். கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கலாம். பங்களா வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கலாம். இந்த மாதிரி என்ன வேணால் நீங்கள் வாங்கலாங்க. உங்களால் முடியாத ஒன்றுமே கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குதுங்க. அதை பயன்படுத்தினா நீங்கள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் தேடி தேடி அலைய வேண்டாம். ஆன்மீகம் பெரிய கடலுங்க. இந்த கடல் தேடி தேடி அலைய முடியாது. நீங்கள் என்னைக்கு எல்லை எடுத்தாலும் முடியாது, அது எல்லை முடியாது. ஆன்மீகத்தில் கற்றது கையளவு, கல்லாது உலகளவுங்க. அற்புதமான ஒரு கலை. இந்த கலை ஒன்று போதுங்க, நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாகவும் வாழ முடியும். அதுதாங்க நம்ம ஐயா கொடுத்துக்கிறார் மகாவதார் பாபாஜி. அற்புதமான ஒரு கலையை. இந்த கலையை எடுத்து இன்னைக்கு ஆப்பிள் நிறுவனத்துக்காரர் இருக்கட்டும், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய ஆட்கள் இன்னைக்கு பெரிய அளவில் வந்ததுக்கு காரணமே இந்த கிரியா யோகம் தாங்க. இப்போ பா விஜய் கூட சிறப்பாக வராருங்க. அவரும் நம்மகிட்ட கற்றுக்கிட்டு இருந்தான். மொத்தத்தில் இந்த கலை ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகுங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் இந்த கலை எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்து மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாக வாழ முடியும். நம்முடைய அனைத்து விதமான கர்ம வினைகளும் நம்மளை விட்டு போகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் தயவு செய்து ஒவ்வொருவரும் அந்த கலையை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழலாம் வாங்க. நன்றி.